ஹலோ ஆல், நம்ம ஸ்ருதிகாவை மீட் பண்ணுறதுக்காக Chennai யில் வந்திருக்காங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பகா வந்திருக்காரு, அவங்க கூட ஆலிஸ், அதுக்கப்புறம் முஸ்கான். ஹலோ Chennai, நாங்கள் Chennaiயில் இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் போட்டிருக்காங்க ஆலிஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு அர்ஜுன் கூட ஒரு பிக்சர் இருக்குது. ஸோ அர்ஜுன் வந்து இவங்களை பிக் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து ஸ்ருதிகாவை மீட் பண்ணுறதுக்கு தான். அதுக்கப்புறம் இன்னொரு reunion, Veer Mehra reunion.
Karan.
So big பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு கரண், ஷில்பா, சும், அதே மாதிரி டிக் விஜய் இவங்கெல்லாம் வந்து மீட் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ முதல் முதல்ல பிக் பாஸ் முடிஞ்ச உடனே இவங்க 4 பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா எப்போவுமே வந்து ஆக்டிவாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கரண் வந்து எப்போவுமே வந்து அப்டேட் சொல்லிகிட்டே இருப்பார், எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நடந்திருக்கு. பிக் பாஸில் நம்ம ஸ்ருதிகா, கரண், ஷில்பா, சும் இவங்க 4 பேர் தான் வந்து ஒரு கேங்காக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்து வெளியே ஸ்ருதிகாவுக்கு பதிலாக இப்போ டிக்விஜய் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க 4 பேர் வந்து இப்போ கேங்காக இருக்காங்க. ஸோ டிக்விஜய் வந்து 2 நாள் முன்னாடியே வந்து அப்டேட் சொல்லிட்டாங்க, கரண் கூட நாங்கள் மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மீட்டிங்கில் நான் கண்டிப்பாக இருப்பேன்னு சொல்லிட்டு டிக்விஜய் வந்து அப்டேட் சொல்லிட்டாங்க. ஸோ ஷில்பாவும் வந்து அதே தான் சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே வந்து இப்போ பிளான் பண்ண மாதிரியே ஒரு மீட்டப் நடந்திருக்கு. ஒரு சைடு ஷில்பாவை பார்க்க இல்லைன்னா ஷில்பாவை மீட் பண்ணுறதுக்காக டிக்விஜய், கரண், ஷும்லாம் போயிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகாவை மீட் பண்ணுறதுக்காக பக்கா, ஆலிஸ் எல்லாம் வந்து Chennai வந்திருக்காங்க. எனவே இதோட அப்டேட் வந்து அடுத்த வீடியோவில் போடுற மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.